அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாங்க நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. நம்ம channel WhatsApp and Telegram group link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதிலேயும் இணைந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடும் அடுத்தடுத்த அனைத்து புதிய வீடியோக்களும் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே விற்பனைக்குள்ள உங்களுடைய ப்ராப்பர்ட்டியினை எந்தவித கட்டணம் மற்றும் ஏஜென்ட் கமிஷன் இல்லாமல் நேரடி விற்பனை செய்ய விரும்பினால், விற்பனைக்குள்ள உங்களுடைய விவசாய நிலம், வணிக நிலம், வீடு, வீட்டுமனை, தோட்டம் போன்றவற்றை உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் 2 நிமிஷம் வீடியோ எடுத்து 8220247587 என்ற எண்ணிற்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். நீங்கள் எந்தவித கட்டணமோ ஏஜென்ட் கமிஷனோ செலுத்த தேவையில்லை. நாம் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி தான் விற்பனைக்கு வந்திருக்கு. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புஞ்சை நிலம், Red Soil, நல்ல வளமான செம்மண் நிலம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுகாவில் உப்பாரிப்பட்டி என்ற கிராமத்துக்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா தோப்பூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தில் ஒரு போர்வெல், தோட்டக்கலை இபி சர்வீஸ் வசதி இருக்குது. நல்லா தண்ணீர் வளமிக்க பகுதின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டில் 500 அடி உட்புறமாக அமைஞ்சிருக்கு. நிலத்திற்கு செல்வதற்கு ஒரு 20 அடி வழிப்பாதை இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தோட பரப்பளவு 88 சென்ட்டு. இந்த நிலத்தின் விலை மொத்தமாக 40 லட்சம் சொல்கிறாங்க, 40 லேக்ஸ் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுகாவில் ஒரு விவசாய நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமா இருக்கலாம். நீங்கள் இந்த பகுதியில் ஒரு நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க, உங்கள்கிட்ட நிலம் வாங்குவதற்கான தொகை குறைவாக இருக்குது, ஆனால் ஷேரிங்கில் நிலத்தை பிரித்து வாங்குறதுக்கு ஆள் இருந்தால் நானும் அவர்களுடன் இணைந்து நிலத்தை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் சாத்தியம்தான். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா எங்களுடைய பிளாட்டினம் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணி உங்கள் விவரங்களை அளியுங்கள். உங்கள் பகுதியிலிருந்து உங்களை போன்ற ஒத்த மனதுடைய நண்பர்கள் இணையும் பட்சத்தில் அவர்களை உங்களுடன் இணைத்து உங்கள் நிலம் வாங்கும் கனவினை நனவாக்குகிறோம் நாங்கள். நீங்கள் வெகு நாட்களாக நிலம் தேடிக்கிட்டு இருக்கீங்க, இந்த நிலம் உங்கள் தேடுதலுக்கு பொருத்தமாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கினை அழுத்தி உங்கள் விவரங்களை அளியுங்கள். கூடவே நம்முடைய ப்ராப்பர்ட்டி ஃபைண்டர் கோல்டு அல்லது பிளாட்டினம் மெம்பர்ஷிப் பிளானில் ஏதாவது ஒரு மெம்பர்ஷிப் பிளானையும் எடுங்க. உங்களுக்கு விரைவில் நிலம் அமைவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
உரிமையாளர்கள் அளிக்கும் தகவல்களையும் டாக்குமெண்ட்டையும் வந்து நம்ம வந்து சேனலில் வந்து நாங்கள் வந்து அப்லோட் செய்கிறோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு வந்து அட்வான்ஸ் பண்ண போகிறீங்க இல்லை வாங்க போகிறீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உங்கள் சைடில் ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க.
தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நல்ல ஆதரவு நல்கி வரும் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.